Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் செட்டிநாடு ஸ்பெஷல் வெங்காய ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரசத்தை பார்த்தீங்கன்னா நல்லா குழைவான சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான ரசம் வகைகள்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த வெங்காய ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த வெங்காய ரசம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சில சாமான்கள் இடிக்கணும். அதுக்காக இடிகள் எடுத்திருக்கிறேன். இடிகள் இல்லைன்னா மிக்சியில் கூட அரைச்சிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாத்தையுமே ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாம். ரொம்ப வந்து பொடிச்சிட வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு இடிப்பட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேண்டாம். இது மாதிரி இடிச்சிட்டு போக்குறப்ப அந்த ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும். கூடவே ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலைகளையும் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு பச்சை மிளகாய் போட்டு ஒரு இடி மட்டும் இடிச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக வந்து திரிச்சிட வேண்டாம், ரொம்ப காரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பொடியை தனியாக எடுத்து வச்சிருங்க. இதில் மற்ற சாமான்களும் இடிக்கணும், அதுக்காக தான் மாற்றிக்கிறேன். இந்த பொடியை நம்ம வந்து கடைசியாக தான் சேர்க்கணும். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ரசத்துக்கு தக்காளி கலவையெல்லாம் கரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியை எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டரை கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதுலேயே இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இலைகளுக்கு பதிலாக நீங்கள் தண்டு பகுதி கூட ரசத்துக்கு சேர்க்கலாம். நிறைய போடுறப்ப வாசமாக இருக்கும் உங்களுக்கு rasam. கூடவே கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டுட்டு இதை நல்லா வந்து மசிச்சு விடுங்க. ஒன்றும் பாதியமாக தான் மசிக்கணும். இதை மிக்சியிலலாம் அரைக்கிறத விட இந்த மாதிரி கையால் மசிக்கிறப்ப தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கொஞ்சம் போல் தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து ஊறு புளி, அது வந்து நல்லா புளிக்குது. அதனால் நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளி அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு நாலுலேருந்து ஆறு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். அடுத்ததாக கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ரசக்கலவையை கொதிக்க வைக்க போகிறோம். இதை அடுப்பில் ஏற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க வைங்க. ரசத்தை தலை தலைன்னு கொதிக்க வைக்கிறீங்களேன்னு கேட்கலாம். rasam தாளித்து அந்த கூட்டு பொடி போட்டதுக்கப்புறமா தான் கொதிக்க வச்சா கடுத்துரும். இப்போ நீங்கள் கொதிக்க வைக்கிறனால புளி பச்சை வாசனையும் தக்காளியும் வெந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும்.
இந்த சமயத்தில் பருப்பு ஏற்கனவே வேக வச்சுருந்தேன். அதாவது ஒன் தேர்ட் கப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பருப்பை தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கிறேன். பருப்பு தண்ணி ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுலேயே நம்ம இடித்த மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இருக்குங்களா, அந்த பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்துட்டு இதை எடுத்து கீழே வச்சுருங்க. இந்த ரசத்துக்கு ஒரு தாளிப்பை ரெடி பண்ணிட்டு இதை வந்து நுரக்கட்டி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயத்தை இடிச்சுக்க போகிறோம். இன்னைக்கு செய்ய போகிற ரசத்துக்கு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். பெருசாக இருக்கிறதுனால, சின்னதாக இருந்தால் பதினஞ்சுலேருந்து இருபது சேர்த்துக்கோங்க. கட்டாயமாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, பொடியாகவும் நறுக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஒன்றும் பாதியமாக இடிச்சிங்கன்னா தான் சுவை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ரசம் தாளிக்கிறதுக்காக ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ இது பொரிஞ்சிட்டு இருக்கப்ப ரெண்டு வரமிளகாயும் போட்டு செவக்க விட்டுருங்க. இதுலேயே இடித்த வெங்காயத்தையும் சேர்த்து இந்த வெங்காயம் வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்து நிறம் மாறி செவக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போடுறப்பே போட்டு பொரிய விடுங்க, அப்போ தான் கரையும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப செவக்க வதக்கிடாதீங்க, நல்லா இருக்காது. வதக்கின சாமான்கள் எல்லாத்தையுமே ரசத்தில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா திரும்பியும் அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிட்டு இப்போதான் நம்ம நுர கட்டி வர மாதிரி கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ rasam பார்த்தீங்கன்னா நுர கூடி வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இந்த டைம் கொதிக்க விட்டிங்கன்னா தான் கடுத்து போயிடும் உங்களுக்கு rasam. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணின பிறகு இது வந்து ஆப்ஷனல் தான், எல்லா டைம் சேர்க்க வேண்டாம். வீட்டில் யாருக்காவது பித்த தலைவலியோ இல்லை வறட்டு இருமல் ஏதாவது இருக்கிறப்ப ஓமவல்லி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை கொஞ்சமாக ஒன்றே ஒன்று மட்டும் இடிச்சோ இல்லை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டோ சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு மணமாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக வெல்லம் கட்டி சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். இது போடுறப்ப அந்த சுவை, இனிப்பு, புளிப்பு எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா சூப்பரான கம கமன்னு rasam ரெடி ஆயிடுச்சு. உடனே மூடி வச்சிடுங்க, இல்லாட்டி வாசம் வந்து போயிடும். இந்த ரசத்தை இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.